சபரியை வந்து இன்றைக்கி சாண்ட்ராவும் பிரஜனும் மார்னிங் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, அவன் ஒரு சைக்கோ, ரொம்ப டர்ட்டி மைண்டு, எவ்வளோ கேவலமாக என்னை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணுறான், இவ்வளோ மட்டமாக பிஹேவ் பண்ணுவான் நான் நினச்சி கூட பார்க்கல, நான் பதினெட்டு சீசன் ஹிந்தியில் பார்த்துருக்கேன்னு சாண்ட்ரா சொல்கிறாங்க. பதினெட்டு சீசன் பொதுவாக நிறைய சீசன் பிக் பாஸ் பார்த்தவங்கள வந்து மற்ற கேமர்ஸ் அடிச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பயங்கர கிளவராக ஆடுவாங்க, அவங்களுக்கு தெரியும் ஆடியன்ஸ் பல்ஸ் கிளியராக. ஸோ பதினஞ்சு சீசன் நான் ஹிந்தியில் பார்த்துருக்கேன். இவ்வளோ ஒரு மோசமான பர்சனாக நான் என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. பிக் பாஸ் தமிழ்லேயும் சரி, பிக் பாஸ் ஹிந்திலையும் சரி, இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கேம் ஆடுற ஒரு பர்சனை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சைக்கோ. உடனே பிரஜன் சொல்கிறாங்க, ரொம்ப டர்ட்டி மைண்ட், இவனெல்லாம் கழுத்தை அடித்து உடச்சி வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேத்திக்கு வந்து அவன் வாயாலேயே நான் வந்து அந்த ப்ரஷ் கலர் என்னன்னு சொல்ல வைக்கணும்னு சொல்லி தான் நான் பேசாமல் இருந்தேன். எப்படி என்னை பற்றி ஃப்ரேம் பண்ணுறான் பாரு, நான் வந்து லாஸ்ட் வீக் வந்து ப்ராங்க் பண்ணேன், அதனால் நான் இப்போவும் ப்ராங்க் பண்ணுவேன்னு அவனாவே சொல்கிறான். லாஸ்ட் வீக் நான் பண்ணது ப்ராங்க் கிடையாது, டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவெல்லாம் கோ ஆர்டிஸ்ட்டை எப்படி டீல் பண்ணுவான், ஐயோ ஒருவேளை கோ ஆர்டிஸ்ட் ஏதாவது எதிர்த்து பேசிட்டாங்க, இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டாங்க, இல்லை கூட ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து கேரக்டரில் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தால் இவன் என்ன வேணால் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. இவன் கூடலாம் கேர்ஃபுல்லாக தான் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பிரஜன் சொல்கிறாங்க, இவன் போய் டேரக்டர்கிட்ட போய் கதையவே மாற்ற சொல்லுவான், இவன் கூட ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்கிற மாதிரி இது பிரஜனும் சொல்கிறாரு. ஸோ இது என்ன மாதிரி ஒரு மனநிலைமைனே தெரியல. இப்போ யார் மேலே குத்தங்கிறது இன்னுமே வந்து ப்ரூவ் ஆகலை. இது ஒருவேளை சின்ன சுபிக்ஷாவோட ப்ராங்காக கூட இருக்கலாம். ஏன்னா விஜய் சார் சொல்லியிருப்பார், இது என்னங்கிறதே நமக்கு இன்னும் ஒன்றும் தெரியாது. அதுக்குள்ளே இவன் கூட ஒர்க் பண்ணுற கோ ஆர்டிஸ்ட்டை என்ன வேணால் பண்ணுவாங்கிற லெவலுக்கு ஒருத்தரை வந்து அக்யூஸ் பண்ணுறாங்க. இந்த இந்த பிக் பாஸ் சீசனே வந்து அக்யூசேஷன் சீசனாகவே ஆகிப்போச்சு. ஏன்னா செவன்த் சீசனில் பிரதீப் ஆண்டனி அக்யூஸ் பண்ணாங்க, அவர் வெளியவே போயிட்டார். ஆனால் இந்த சீசனில் ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு கேரக்டர்ஸ் அக்யூசேஷன் என்னெல்லாம் வாயில் வருதோ எல்லாத்துக்கும் அக்யூஸ் பண்ணுறாங்க. பட் இன்ன வரைக்கும் யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இது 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 என்னன்னே எனக்கு தெரியல. ஒருத்தனை பிடிக்கலைன்னா அவன் கேம் சரியில்லை, இவன் சும்மா நடிக்கிறான், ரொம்ப நல்லா மாதிரி நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அது வந்து ஓகே, அதோடி அதை விட்டுறணும். அவன் வந்து கூட ஒர்க் பண்ணுற கோ ஆர்டிஸ்ட்டை ஒர்க் பண்ணவே விட மாட்டான், அதெல்லாம் நமக்கு தெரியுமா? நம்மக்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? நம்ம வந்து சபரி கூட ஒர்க் பண்ணியிருக்கோமா? இல்லை சபரி கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒரு லிமிட் இருக்குது யாரையுமே அக்யூஸ் பண்ணுறதுக்கு. இது ஒரு கேமுக்காக பண்ணுறாங்க, பட் எல்லாத்தையுமே கடவுள்னு ஒருத்தர் பார்த்துட்டு தான் இருக்காரு. அநியாயமாக அபாண்டமாக ஒருத்தர் மேலே ஓவராக பழி போடுறாங்க. உங்களுடைய கருத்தை சொல்லு.